இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சமாட்டேன் அமைச்சர் ரிஷாட் பதுதீன் பதிலடி தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். சமூகத்துக்கான குரலை நசுக்க அனுமதிக்க முடியாது. விமர்சனங்களுக்கும் ஏளனங்களுக்கும் அஞ்சிக் கொண்டு சமூகத்தின் பிரச்சினைகளை தட்டி கேட்காமல் நாம் இருக்கப் போவதில்லை என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் அமைச்சருமான ரிஷாட் பதுதீன் தெரிவித்திருக்கின்றார். திருகோணமலை சாபி நகரை மஜீத் நகரை இணைக்கும் வேதத்தீவு பாலத்துக்கான அடிக்கல் நடும் நிகழ்வு 30.03.2019 இடம்பெற்றது. பிரதம விருந்தினராக அமைச்சர் ரிஷாட் பதுதீன் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். உரிமை என்று பேசும்போது அதற்கான அர்த்தத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலமைப்பில் சொல்லப்பட்ட அனைத்து உரிமைகளும் எல்லா சமூகத்துக்கும் பொதுவானது. அந்த வகையில் மத உரிமை, வாழ்வுரிமை, சட்ட ரீதியான உரிமை எல்லோருக்கும் சமத்துவம் ஆனது, சமமானது ஆகும். பெரும்பான்மை தலைவர்கள் செய்த தவறான காரியங்களும் அவர்களின் பிழையான அணுகுமுறைகளும் தமிழ் இளைஞர்களை ஆயுதம் எடுக்கச் செய்தது யாவரும் அறிந்த விடயம். நாட்டின் பொருளாதாரம் சரிந்து அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். யுத்தம் முடிவுக்கு வந்த பின்னர் இன்னும் ஒரு சமூகத்தையும் சீண்டுகின்றார்கள். இது என்ன நியாயம்? குறிவைத்து தாக்குகின்றார்கள். அபாண்ட பொய்களை சுமத்துகின்றார்கள். கலாலின் அர்த்தம் புரியாது, அதன் மகிமை தெரியாமல் எங்களை அவமானப்படுத்துகின்றார்கள். இஸ்லாமியர்களின் உள்ளங்களை உடைக்கின்றார்கள். கலாலில் ஆரம்பித்த சமூகம் மீதான எதிர்கருத்துக்கள் இப்போது பல்வேறு விடயங்களில் பரவியிருக்கின்றது. நமது சமூகத்தை இல்லாதொழிக்கும் வகையில் திட்டமிட்டு செயல்படுகின்றார்கள். புல்மோட்டை தொடக்கம் பொத்துவில் வரை நமது சமூகத்தின் உரித்தான காணிகளை வனவளத்துக்கு சொந்தமாக்கி இருக்கின்றார்கள். காலப்போக்கில் இங்கிருக்கும் காணிகளையும் பிடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நாங்கள் அடங்கி போனால் எதுவும் நடக்கலாம். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இவ்வாறான விடயங்களில் இருந்து சமூகத்தை பாதுகாக்க தூர நோக்குடன் செயல்படுகின்றது. எங்களை வீழ்த்தி விடுவதன் மூலம் சமூகத்துக்கான குரலை நசுக்க முடியும் என்று கனவு காண்போருக்கு காலம் பதில் சொல்லும். இந்த நிகழ்வில் ராஜாங்க அமைச்சர் அமீர் அலி, பிரதியமைச்சர் அப்துல் மஃரூப், கட்சியின் செயலாளர் சுவைதீர் உட்பட பலர் கலந்து சிறப்பித்திருந்தனர். என்று நாங்கள் பார்த்த விடயம், இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டேன் அமைச்சர் ரிஷாட் பதுதீன் அதிரடி.